உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம என்றே எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேறு எங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு அழிய வாகை சுடைய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதந்தாந்தரும் இருகை வேளத்து ராகவந்தன் கதை திருகை வேளை தரமிசை செப்பிட குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் இரும் உணரும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூணும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்பு கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீத்த கழல்வேந்தன் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோக்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான் ஸ்ரீராம ராம ராமேதி. ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. எல்லாருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். ஆஞ்சநேயர் சீதாதேவியை சந்திச்சுட்டு பெருமாள் கொடுத்த கணையாழியை கொடுத்து விட்டு தாயாரிடம் நான் கேட்குறார், நான் வந்ததுக்கு அடையாளமாக ஏதாவது கொடுங்கோ அப்படிங்கிறார். நான் நான் வந்து பெருமாள்கிட்ட என்ன சொல்லணும் என்னுடைய ஐயன்ட்ட அப்படிங்கிறார். ரெண்டு வார்த்தை சொல்கிறா சீதை. என்ன சொல்கிறா? நீ அன்றைக்கு எங்களுக்குள்ளே நடந்த ஒரு சம்பாஷணையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த இப்பிறவியில் இருமாதரை சிந்தையாலும் தொடேன் அப்படின்னு சொன்னாலே அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா சூர்பனகையோட விளையாட்டாக கொஞ்ச நேரம் ராமர் பேசினதுனால தான் இவ்வளோ தூரம் வந்தது. அதனால் நான் இல்லைங்கிற ஒவ்வொரு மனைவிக்கும் இருக்கிற குறை, தனியாக கணவன் இருந்தான்னா இந்த மாதிரி சஞ்சலங்கள் ஏற்படும், அதனால சங்க இது ஏற்படும். இது ராமாயணம் சொல்லி கொடுக்குற பாடம். மனைவி இல்லாத நேரத்தில் கணவனுக்கு ச சபலங்கள் ஏற்படும். அடுத்த வீட்டு பெண்ணிடையோ அல்லது யார்கிட்டையாவது சம சா சாதாரணமாக பேசினா கூட அது நமக்கு வினையாக மாறிவிடும். அதான் இங்கே ராமாயணம் நமக்கு இது ஒரு பாடம் சொல்கிறா. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து மா எட்டு ஒம்பது மாதமாக நான் என்னை பிரிஞ்சிருக்கார், என்னுடைய நினைவில் தான் இருக்கார். நான் இருக்கும்போதே சூர்பனகிட்ட கொஞ்ச நேரம் விளையாட்டாக பேசினார். அதனுடைய வினை எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துருத்து, அதனால அதை அழகாக சொல்கிறான். அன்னைக்கு எங்களுக்குள்ள ஃபஸ்ட் நைட்டில் நடந்த சம்பவம் அது. ஃபஸ்ட் நைட்டில் நடக்கும்போது தொட வரா, ராமர் தொட வரார், சீதை ஒதுங்குறா. ஏன் நான் தொடக்கூடாதான்னு ஜாலியாக கேட்குறார். இல்லை, நீங்கள் உங்களுடைய கை கால் தூசிப்பட்டு ஒரு கல் பெண்ணானதாக கேட்குறது. இப்போ என் உடம்புல நிறைய நகைகள்லாம் இருக்குது, அதில் மாணிக்கக்கல் மரகதக்கல் எல்லாம் இருக்குது. ஒவ்வொன்றும் பெண்களாக வந்து எல்லாம் நீங்கள் ராமரோ வேணும்னு சொன்னதுன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கையாடா தமாசா சொல்கிறா. அப்போ அவர் சொல்கிறார், இந்த இப்பிறவியில் இருமாதரை சிந்தையாலும் தொடேன். இந்த பிறவியில் நான் ராமாவதாரம் எடுத்திருக்கேன், மற்ற அவதாரங்களில் எப்படியோ எனக்கு தெரியாது, இந்த அவதாரத்தில் நான் உன்னை தவிர வேறு யாரையும் நினைக்க மாட்டேன். சிந்தையாலும் தொடேன். தொடேன்னு சொல்லலாம். ஏன் சிந்தையாலும் தொடேன்னு சொன்னான்னா என்னுடைய மனசளவில் கூட யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டேன். இது ராமாயணத்தில் ஒரு சிறப்பு. அதனால தான் எல்லா மனைவிகளும் என்ன நினைக்கிறான், நம்ம பிள்ளை ராமர் மாதிரி இருக்கணும், நம்ம புருஷன். மனசால கூட வேற யாரையும் நினைக்க மாட்டேன்னார் ராமர். அதை காப்பாற்றினாரானா காப்பாற்றினார். ஆனால் இவர் ரொம்ப நாளாக தவ வேடம் போட்டுன்னு வந்ததுனால இவருக்கு லைஃப் போர் அடிச்சு போச்சு. அப்போ சூர்பனகை வந்து இவன் மேலே ஆசைப்பட்டு கேட்குறான். கேட்கும்போது சரி தனியாக தானே இருக்கணும், மனைவி இல்லையேங்கிறத ஜாலியாக கொஞ்சம் நேரம் விளையாடுறார். அவட்ட சாதாரணமாக பேசுகிறார். அவள் வந்து உன்ன மாதிரி அழகு இல்லை அப்படிங்கிற, இவரும் திரும்ப உன்ன மாதிரி நான் அழகானவளை பார்த்ததில்லை அப்படி இப்படின்னு தமாஷா பேசுகிறார். அதனுடைய இது அவளுடைய காமத்தை தூண்டி விட்டதுனால என்ன ஆயிடுத்துன்னா, அவளுடைய காமத்தை தூண்டி விட்டதுனால அவள் வந்து வெறியை எடுத்துட்டா. அப்போ இவர்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணுறா. அப்புறம் சீதை வரா, சீதை அழகாக இருக்கான்னு அவன் மேலே அவளை கொல்றதுக்கு முயற்சி பண்ணா. இவளை கொண்டாச்சுன்னா நம்மளை புருஷனா பொண்டாட்டியை ஏற்றுக்குவான்னு லக்ஷ்மணன் வந்து மூக்கார்த்து விட்டு. இப்போ இதனால் அப்போ இதை சொல்கிறார், இதை ஞாபகப்படுத்துகிறார். இதை மாத்திரம் ஞாபகப்படுத்து. இது இது என்ன ஒரு அடையாளம்னு கேட்டால், ஆஞ்சநேயருக்கு என்ன அடையாளம்னு கேட்டால், இந்த ரா ராமாயணத்தில் உள்ள சிறப்பு என்னென்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஃபஸ்ட் நைட்டில் நடக்கக்கூடிய இதை வந்து யார்கிட்டையும் யார்கிட்டையும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ராமர் வந்து அதை சொன்னார். ராமர் வந்து அந்தரங்கமாக நடந்த விஷயங்களை சொல்லி விடுறார் சீதைக்கு அடையாளம் சொல்கிறதுக்கா. ஏன்னு கேட்டால் இதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, போகிறவர் பிரம்மச்சாரி, அவர் வந்து எப்படின்னு கிரகஸ்தனுடைய சந்தோஷங்கள் தெரியாது. அதனால நுணுக்கமான விஷயங்களை சொன்னா தான் சீதை நம்புவா. ராமருக்கும் சீதைக்கும் ஏற்பட்ட விஷயங்களை சொன்னா தான் நம்புவா. இன்னொன்று, இருக்கிற இடம் ராட்சச கூட்டத்தில் இருக்கா, யா அவன் யார் வேணாலும் மா மாறு வேஷம் போட்டுன்னு வருவாங்க. அதனால அப்போ உண்மையான ஜெனுவினஸ் ஜெனுவினஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக சொல்லி விடுறார். அப்போ முதல்ல ஆஞ்சநேயர் வந்து ராமதூதன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நம்புறான். ஆனால் அவளுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் ஏற்படுறது, இது ராட்சசர்களுடைய வேலையாக இருக்குமோ, ஒரு சாதாரண ஒரு சின்ன குரங்கு எப்படி கடலை தாண்டி வந்திருக்கும் அப்படின்னு பல கேள்விகள் கேட்குறா. இவர் விளக்கம் சொல்றார். சொல்லி பல அடையாளங்கள், நடந்த சம்பவங்கள், ராமரும் சீதையுமா சேர்ந்திருந்தப்ப நடந்த சம்பவங்கள், தனியப்பட்ட தனிப்பட்ட குள்ள, ஏன்னா கணவன் மனைக்குள்ள சில தனிப்பட்ட சம்பாஷணைகள்லாம் இருக்கும். இந்த உலகத்திலேயே ரொம்ப ராமாயணத்தில் உள்ள பெருமை என்னன்னா, ஒரு கணவன் தன்னுடைய மனைவியுடைய அழகை தலையிலேருந்து உச்சந்தாலையிலேருந்து உள்ளங்கால் வர யார்ட்டுமே வர்ணிச்சது கிடையாது. ஆனால் ராமன் ஆஞ்சநேயர் தான் சொல்லியிருக்கார். அந்த அழகையும் அந்த சொரூப லட்சணங்களை கேட்டு மனசு சஞ்சலமாகாமல் அவளை தாயாராக ஏற்றுட்டவர் ஆஞ்சநேயர் ஒருத்தர் தான். இது ராமாயணத்துக்குள்ள சிறப்பு. ஒரு கட்ட பிரம்மச்சாரியாக இருக்கிறவன் ஒரு பெண்ணுடைய அழகை தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர்ணிச்சு ம முதலிரவுல நடக்கக்கூடிய சம்பாஷணைகளெல்லாம் வர்ணிச்சா சாதாரண பிரம்மச்சாரியா இருக்கிறவன் சஞ்சலம் ஏற்படும், இல்லாட்டி கேட்க மாட்டான். இதெல்லாம் எனக்கு கேட்க மாட்டேன்னு விட்டுடுவான். அதை பொறுமையாக கேட்டுக்கொண்டு அதை பக்குவமாக தாயார்கிட்ட சொல்லணும், இங்கே என்னெல்லாம் நடந்தது உங்களுடைய இதுக்குள்ள அப்படின்னு. அவளுடைய மனம் என்ன பெண்ணுமே தன்னுடைய க அந்தரங்க சம்பாஷணை இன்னொரு ஆணவம்னு சொன்னான்னா மனசு சஞ்சலப்படும். அப்போ அது ராமாயணத்தில் எவ்வளோ நுணுக்கமான விஷயம். இதை தான் நம்ம மேலாட்டு அறிஞர்கள்லாம் பாராட்டுறான் ராமாயணத்தையும் மகாபாரத்தையும். ஏன்னா நுணுக்கமான விஷயங்களை கவிதைகளில் சொல்லும்போது கேட்குறவங்களுக்கு ஐயோ இவர் இப்படி சொல்லிட்டாரே, இதெல்லாம் நமக்குள்ள நடந்த சம்பாஷணத்தெல்லாம் சொல்லிட்டாரேன்னு அவ்வளோ சஞ்சலப்படக்கூடாது. இவர் சொல்கிறவரும் பக்குவமாக சொல்லணும், விஷயத்தையும் சொல்லணும். இப்போ எவ்வளோ ஒரு, அதனால தான் ஆஞ்சநேயர் பேர் சொல்லின் செல்வன்னு பேர். சொன்ன விஷயத்தை அப்படியே போய் சொல்லிட்டாருன்னா அவளுக்கு கேட்குறவளுக்கு என்ன இந்த விஷயம் நமக்குள்ள நடந்த அந்தரங்கத்தையெல்லாம் இவர்கிட்ட சொல்லியிருக்காரு இன்னொரு ஆம்பளைட்ட அப்படின்னு அவளுக்கு ராமர் மேலே ஒரு அபிப்பிராய பேதம் ஏற்படும். ஆனால் சொல்லியும் ஆகணும். அதை அழகாக கம்பன் கவிதையில் சொல்லும்போது, அது ஆஞ்சநேயர் மூலமாக சொல்லும்போது, இதில் வந்து ஆஞ்சநேயருக்கு பெருமையா, கம்பனுக்கு பெருமையா, சொன்ன ராமனுக்கு பெருமையா, இது யாருங்கிறது ஒரு தனி பட்டிமன்றம் நடத்தலாம். ராமன் எவ்வளவு நேக்காத எவ்வளவு பலிஷா அதை சொல்லியிருக்கார் விஷயங்களை. அதை ஆஞ்சநேயர் எடுத்துக்கொண்டு எந்த சஞ்சலமும் ஏற்படாமல் அதை அப்படியே தன் பாணியில் மாற்றி கொண்டு அதை சீதைக்கு எவ்வளவு பக்குவமாக எடுத்து சொன்னாருங்கிறது தான் ராமாயணத்தில் சுந்தரகாண்டம். அதனால தான் விசேஷம். எங்கேயுமே இந்த மாதிரி காட்சி பார்க்க முடியாது. ஒரு ஒரு ஆடவன் தன்னுடைய மனைவியுடைய அந்தரங்கங்களையும் தனக்குள்ள உள்ள அந்தரங்களை இன்னொருத்தன்ட்ட எப்படிப்பட்ட உயிர் நண்பனாக இருந்தாலும் சொல்ல மாட்டான். அதை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ராமனுக்கு ஏற்பட்டது. அதுவும் பிரம்மச்சாரியா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு அது கேட்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. கேட்டுட்டு தனக்கு மனசுக்குள்ள வச்சுட்டா கூட பரவாயில்ல, அதை சீதைட்ட போய் விவரிக்க வேண்டியதா, ஏன்னா இவர் வேற வழி இல்லை சொல்லணும். இதை கேட்டுட்டு சீதையுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவன் வந்து தனக்குள்ள நடந்த சம்பாஷணத்துல இன்னொரு ஆம்பளைட்ட சொல்லியிருக்கான்னா மனசு மாறும். அப்ப அதை கேட்டுக்கொண்டு அவனை ஒரு பிள்ளைய அங்கீகரிச்சு நீ சிரஞ்சீவியாயிரு, அப்படின்னு கொடுத்தாருனா, அப்போ இதுதான் ராமாயணத்தில் உள்ள உச்ச உச்சகட்டமான விஷயம்.
டுவெண்ட்டி பண்ணலாமா?
ராமாயணத்தில் இது ரொம்ப பாராட்ட வேண்டிய, எல்லாரும் பார்த்து அதிசயப்படக்கூடிய விஷயம் இது. இது முடிஞ்ச உடனே ஆஞ்சநேயர் கேட்கிறார்.
தூக்கம் வர மாதிரி இருக்குமா உனக்கு?
ஆஞ்சநேயர் எப்படி கேட்குறாருன்னு கேட்டால், அம்மா நான் வந்து த அவர் சுவாமியை சொன்னதை நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் இது நான் உங்களை பார்த்தேங்கிறத அவர் நம்புகிற மாதிரி எனக்கு என்ன மாதிரி நான் சொல்லணும் அப்படிங்கிறேன். அப்போ இவ சொல்கிறான், நீ வந்து இந்த இப்பிறவியில் இருமாதரை சிந்தையாலும் தொடேன்னு சொன்ன வார்த்தையை திருச்செவி செப்புவாய், அவருக்கு ஞாபகப்படுத்து. ஏன்னா இது இது ரெண்டு பேருக்குள்ள முதல் இரவுல நடந்த ராமன் கொடுத்த வாக்குறுதி. அதை ஏன் சொல்கிறான்னு கேட்டால், சூர்பனகை வந்ததுனால இதாகிடுத்து, அதனால அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லு. இது ஒன்று சொல்லிட்டு இப்போ அவ நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி எல்லா வகையான ஆடை அணிகளை நகைகளெல்லாம் கழட்டிட்டான். தலையில் வச்சிருந்த சூடாமணி மறந்துடுத்து கீழே போடும்போது. நகையெல்லாம் கழட்டி அடையாளத்துக்காக போட்டால் சூடாமணியே போட மறந்துடுத்து. அந்த மறந்த சூடாமணியை இங்கே வந்த உடனே இவன் சிறை பிடிச்சி வச்சதுனால இங்கே எனக்கு என்ன அலங்காரம்னு சூடாமணி எடுத்து தன்னுடைய புடவை துணிப்பில் முடிஞ்சு வச்சுட்டான். அவருடைய நினைப்பு வரும்போதெல்லாம் அதை பார்த்துட்டு இருந்தார். இப்போ ஆஞ்சநேயர் வந்து கணையாழியை கொடுத்த உடனே அந்த காட்சியை அழகாக கம்பன் வர்ணிப்பான். அந்த கணையாழியை தன்னுடைய உடம்புல உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வர வச்சு அனுபவிச்சாலாம். ராமனையே தழுவினது மாதிரி இருந்ததான் அவளுக்கு. அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணாலாம், கண்ணீர்னால அதை அடைஞ்ச அப்படின்னு பல வகையான பாடல்கள்லாம் பார்த்தோம். அப்போ அந்த அதை அதை பார்த்துட்டு ஆஞ்சநேயருக்கு ரொம்ப, அவருக்கு இதை பார்த்தது இல்லையில, ஒரு கணவன் மனைவியுடைய உறவை பார்க்காதப்ப அவர் இவ்வளவு அந்யோன்யமாக இருக்காளே அப்படிங்கிற கோபம் வருது. இவரை பிடிச்சானேன்னு ராவணன் மேலே கோபம் வருது. இதோட நிறுத்தினேன். தன்னுடைய சூடாமணியை கொடுத்து இந்த அடையாளங்கள்லாம் சொல்லி நீ போய் சொல்லுவான்னு சொல்லிட்டு, உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் அவளுக்கு கிடைச்சது. என்ன ஏன்னா, ஏழு ஈரேழு உலகத்திலையும் நீ சிரஞ்சீவியாக இதே உருவத்தோடு இருப்பாய் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால தான் இன்றைக்கும் ஆஞ்சநேயர் இருந்துட்டு இருக்கார். அதனால் ஆஞ்சநேயர் கேட்கும்போது கேட்டாங்களாம், அபிஷே அவதாரம் முடிஞ்சிட்டு ராமர்லாம் போயிட்டார், சீதை எல்லாரும் போகிறா மேலே. அவ இப்போ கேட்டாலாம், நீ என்னாச்சு போகலாமா அப்படின்னு. எனக்கு அங்கே எங்கே போகிறீங்க அப்படின்னா, வைகுந்தத்துக்கு போகிறோம். அங்கே என்ன இருக்கும்? ஒன்றும் இருக்காது, எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். அப்பாப்பா சொர்க்கத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க. அங்கே ராமநாமம் சொல்லுவாங்களா யாரும்? அங்கே எதுக்கு ஜாலியாக இருக்கிற இடத்துல எதுக்கு ராமநாமம்? இங்கே கஷ்டப்படுறதுனால பூலோகத்தில் எல்லாரும் ராமா கிருஷ்ணாம்பா, அங்கே எதுக்கு பாடம்? எல்லாம் சந்தோஷமாக இருப்போம். யார் ப்ரேயர் பண்ண போகிறா? இப்போ நம்மளே சந்தோஷமாக எல்லாம் நிறைய எடுத்து பெருமாளை யார் நினைப்போம், சந்தோஷத்தை அனுபவிப்போம். அங்கே எல்லாரும் சந்தோஷமாக அப்பாப்பா பாட்டுக்கு ஜோடி ஜோடியாக இருப்பாங்க நல்லா. எனக்கு அந்த சந்தோஷம் வேண்டாம், எனக்கு ராமநாமம் கேட்குற சந்தோஷம் தான் வேணும்னார். அப்போ என்னன்னு கேட்டால், எனக்கு அவர் ஒரு வரம் வாங்கிட்டார். எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுகிறதோ, எங்கெல்லாம் ராமாயணம் சொல்லப்படுகிறதோ அங்கே சொல்கிறவா யாருன்னு கணக்கு இல்லை. குழந்தையே சொன்னாலும் சரி, பெரியவா சொன்னாலும் சரி, ராமாயணம் படிச்சுட்டு சொன்னாலும் சரி, படிக்காமல் சொன்னாலும் சரி, அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வந்து பவ்யமாக கையை கட்டிட்டு அதை ரசித்து கேட்குறாராம் இந்த ராமாங்கிற நாமத்துக்கு.
அதனால தான் இப்போ நான் தைரியமாக சொல்லுவேன், ராமாயணம் சொல்ல போய் யாரும் கேட்கல, யாரும் வரலைன்னா நான் மட்டும் ராமாயணத்தை சொல்லுவேன். ஏன்னா ஆஞ்சநேயர் கையை கட்டிட்டு கேட்குறாரு. கண்ணுக்கு தெரியாட்டாலும் ஆஞ்சநேயர் கண்டிப்பாக கேட்பார். நான் அதில் வேடிக்கையாக சொல்லுவேன். முன்னால் மாருதி நிவாசனை என் வீட்டில் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ நான் சொல்லும்போது சொல்லுவேன், மாருதி நிவாசனே அது அவர் வீடு, அங்கே சொல்லும்போது அவர் இல்லாமல் இருப்பாரா? அதனால தான் அது வீட்டுக்கு ஒரு பவர் இருந்தது. அதனால் நம்ம எங்கே ராமாயணமும் நல்ல வார்த்தைகள் ஒலிக்கிறதோ அந்த வீட்டுக்கு சுற்றி ஒரு வைப்ரேஷன் இருக்கும். நல்ல பாசிட்டிவான வாய் வார்த்தைகள், பெருமாளை பற்றிய விஷயங்கள் பேசினோன்னா அந்த வீட்டுக்குள்ளே கெட்ட ஆவிகள் கெட்டது உள்ளே நுழைய முடியாமல் நம்ம பாதுகாக்கும். எப்படி இப்போ டோ பூஸ்டர் டோஸ் போட்டுக்கிற மாதிரி உடம்புக்கு பூஸ்டர் டோஸ் போடுறோம், மனசுக்கு பூஸ்டர் டோஸ் என்ன? இந்த ராமநாமாக்களும் இதுவும் தான் நமக்கு மனசை பக்குவப்படுத்தும். இது இன்னொன்று, இதில் சுந்தரகாண்டம் வந்து ரொம்ப விசேஷம். ஏன்னா கஷ்டத்தினுடைய உச்சக்கட்டம், அது தீர்ற நேரம். இந்த சுந்தரகாண்டம் கேட்குறதுக்கே பாக்கியம் பண்ணியிருக்கணும். இது பாக்கியம் பழனிக்கு கிடைச்சிருக்கு, முத்துராமனுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா மனசு சஞ்சலமாக இருக்கிறவங்களுக்கு இந்த சுந்தரகாண்டம் கேட்டால் சஞ்சலங்கள் விலகும் அப்படின்னு ஐதீகம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னதை தான் திரும்ப சொல்கிறேன். ஆஞ்சநேயர் சன்னதியில் நான் பூஜை பண்ணும்போது எல்லாரும் வந்து அழுவாங்க, எனக்கு அது வேணும் இது வேணும். அப்போ சொல்லும்போது சொல்லுவேன், நீங்கள் ஆஞ்சநேயர்கிட்ட வந்துட்டீங்க இல்லை உங்களுடைய கஷ்டம்லாம் தீர்ந்துடுமே. ஏன்னு கேட்டால் பெருமாளுடைய கஷ்டம் தாயாருடைய கஷ்டத்தையே தீர்க்கக்கூடிய சக்தி உள்ளவர் ஆஞ்சநேயர். அப்போ அவருக்கு நம்ம கஷ்டம்லாம் ஜுஜிபி. நீங்கள் போய் சின்ன சின்ன கஷ்டங்களை தான் சொல்ல போகிறேன், எனக்கு வீடு இல்லை, இது இல்லை, மாமியார் சரியில்லை, மாமனார் சரி, சின்ன கஷ்டங்கள் இதெல்லாம் இதெல்லாம் அவர் பார்த்துக்குவார். அவர் முன்னால் வந்து நின்றுட்டாவே போகிறோம். பெருமாளுடைய கஷ்டத்தை தீர்த்தவர், தாயாருடைய கஷ்டத்தை தீர்த்தவர், நம்ம கஷ்டத்தை தீர்க்கிறது அவருக்கு பெரிய பிரச்சனையா? இதெல்லாம் அவருக்கு ஜுஜிபி. அதனால தான் சுந்தரகாண்டம் கேட்கணும்னு அந்த காலத்தில் சுந்தரகாண்டம் எந்தெந்த கஷ்டங்கள் ஏற்படும் போது டெலிவரி டயத்தில் சுந்தரகாண்டம் படிக்க சொல்லுவா. கல்யாணம் ஆகலையா அவனுக்கு கல்யாணம் சுந்தரகாண்டம் படி, குழந்தை இல்லையா சுந்தரகாண்டம் படி, எல்லாத்துக்கும் ஒரே மருந்து அது, பேராசெட்டமால் மாதிரி. அப்போ அந்த மருந்து வந்து அதை அதை கேட்கக்கூடிய பாக்கியம், சொல்லக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிது, கேட்கக்கூடிய பாக்கியம் சில பேருக்கு தான் கிடைக்கிறது. இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம டயத்தை மற்ற நேரங்களில் வேஸ்ட் பண்ணுவோம், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கேட்டுட்டா நமக்கு உள்ளுக்கு எனர்ஜி கிடைக்கும். சரி, இப்போ கேட்குறார். இன்னொன்று, ராமாயணம் மகாபாரதம் நமக்கு வாழ்க்கையை எப்படி நடத்தணுங்கிற பக்குவத்தை சொல்லிக் கொடுக்கும். எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், இதை கேட்காட்டி நமக்கு பக்குவம் ஏற்படாது. ஒருத்தர் பக்குவமாக இருக்கான், கெட்டிக்காரனாக இருக்கான், நல்லா சமாளிக்கிறான்னா என்ன காரணம்னா, அவன் இந்த பல வகையான கதைகளில் கஷ்டங்களையும் இதையும் பா நாம் அனுபவிக்கிறதுனால அடுத்தவன் அனுபவித்த கஷ்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ பார்க்கும்போது நம்ம கஷ்டம் சின்னதாகிடும். ராமனே பூமியில் வந்தப்போ இப்படி கஷ்டப்பட்டிருக்காருன்னா நம்ம கஷ்டம்லாம் ஒன்றும் பெருசு இல்லை அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்போ நம்ம கஷ்டங்களை தாங்கக்கூடிய பக்குவம் ஏற்படும். அதான் ராமாயணம் மகாபாரதம் நம்ம கற்றுக் கொடுக்குறது. இப்போ உடனே சூடாமணியை எடுத்து கொடுத்தா வாங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு புறப்பட்டார். புறப்பட்டோட மறுபடியும் அசோகவனத்துக்குள்ளே போகிறார். இவருக்கு போகும்போது தாயாருடைய நினைவு வருது. இவ்வளவு கஷ்டப்பட்டாலே அப்போ இவ்வளோ கஷ்டப்படுத்தின இவளை ராட்சசிகள்லாம் சுற்றி இருந்து அவள் இது பண்ணா இவெல்லாம் இப்படியே சும்மா விட்டுட்டு போகலாமா, நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறார். கொண்டை அம் கனிவாய் சீதை துவக்கினால் என்னை சுட்டாய் விண்ட வானவர் தம் முன்னே விரிதொழில் இருத்து வீச கண்டனை நின்றாய் என்று காணுமேல் அரக்கன் காய்தல் உண்டன வெறுவினான் போல் ஒளித்தனன் உடுவின் கோமான். இப்படிப்பட்ட தாயாரை இப்படி கொண்டு வந்து சிறை வச்சிருக்கானே நினச்சி வருத்தப்படுறார். காசரு மணியும் பொன்னும் காந்தமும் கழல்கதாய மாசரு மரங்களாக குயிற்றிய மதனச்சோலை ஆசைகள் தோறும் ஐயன் கைகளால் அள்ளி அள்ளி வீசிய விள வீசிய விளக்களாலே விளங்கின உலகமெல்லாம். பார்த்தான் இங்கே தா இங்கே சீதை இப்படி கஷ்டப்பட்டு இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இந்த அசோகவனத்தை இவ்வளோ சந்தோஷமாக குழு குழுன்னு வச்சு நீ நல்லா இருக்கிறதா அப்படின்னா உடனே அங்கே இருக்கிற மரங்களெல்லாம் பிடிச்சி ஆட்டினான். அங்கே இருக்கிற பறவைகளெல்லாம் பறந்து சிதறி ஓடின, மிருகங்களெல்லாம் ஓடி ஓடி ஓடின. அங்கே இருந்த உயிரினங்களெல்லாம் ஒவ்வொரு மரங்களாக பிடுங்கி தூக்கி எறிஞ்சான். அசோகவனத்தை அழித்தான். இப்போ உடனே கதறின வெறுகி உள்ளம் கலங்கின விலங்கு கண்கள் குதறின பறவை வேலை குளித்தன குளித்தில்லாத பதறின பதைத்த வானில் பறந்தன பறந்து பார்வீழ்ந்து உதறின உதறின சிறையை மீள ஒடுக்கினன் உழந்து போன. இந்த பறவைகள்லாம் பறந்து போய் அந்த வேகமாக பதட்டத்தில் இது பண்ணால் அந்த சிறகெல்லாம் உதிருதான். கசிமிச்சு கசிமிச்சு எல்லா பறவைகளும் அதில் இருந்த இது பறவைகள் அது இதெல்லாம் பறவை வருது. மரங்கள்லாம் உலுப்பி கிளிப்பி அதில் இருந்த அதில் இருந்து மற்ற உயிரினங்கள்லாம் ஓடி ஆடி சிதறி ஓடுது. இப்போ அதை பார்த்து அங்கே இருக்கிற காவலுக்கு இந்த ராட்சசர்கள்லாம் வராங்க. மண்டலம் கிழிந்த வாளின் மறிகடல் மோழை மண்ட எந்திசை குமந்த மிகவும் தேவரும் இனியல் போக தொண்டைவாய் அரக்கமார்கள் சூழ் வயிறு உடைந்து சோர அண்டமும் பிளந்து விண்டேதாம் என அனுமன் ஆர்த்தான். ஆகாயமே பிளந்து அது மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுதான். ஏன்னா வந்த ராட்சசர்கள்லாம் ராட்சசர்களுடைய உடல் நமக்கு தெரியும். அந்த உடல் வந்தவங்க ராட்சசர்கள்லாம் தூக்கி போட்டு பந்தாடுறார். அந்த அசோகவனம்ங்கிறது, அசோகவனம்னா என்ன அர்த்தம்னா சோகத்தை நீக்கக்கூடியது அசோகம். சோகம் அதுக்கு அதுக்கு எதிர்ப்பு தான் அசோகம். அங்கே போனால் யாரும் சோகமாக இருக்கிறவங்க கூட சோகம் போயிடுமா? ஏன்னா அவ்வளோ குளிர்ச்சியாக சுற்றி சோலைகள். அப்படி இலங்கையினுடைய அழகை அழகாக கம்பன் வர்ணிப்பான். அவ்வளோ அழகு. இப்பவும் அதே அழகு அழகு இருக்குது இலங்கையில். இவ்வளவு சூழ்நிலை காலம் ஆனால் கூட இலங்கை வந்து இந்தியாவோட கூட அழகாக இருக்கும். ஏன்னா சுற்றி கடல், ஏர் கண்டிஷன் பண்ண இடம். பின்னால் ஆஞ்சநேயர் வந்து சொல்லும்போது கிரா போட்டு காட்டுவார் ராமருக்கு. ஏன்னா அவர் போனது இல்லை இலங்கை என்னன்னா, வெற்பெரும் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பெரும் தவத்தலாய நங்கையை கண்டேன் இல்லையன்பா. நீ சொன்ன மாதிரி பொம்பளைக்கு உண்டான அடையாளம் சொன்ன நான் பொம்பளையே பார்க்க தேவையில்லப்பா. ஏன்னா பொம்பளையை பார்த்தேன் சீதையை பார்த்தேன்னு நீ சொன்ன அழகெல்லாம் பொருந்தி இருந்ததுன்னு சொல்லிட்டாருன்னா அவருடைய பிரம்மச்சாரியத்துக்கு கேவலம். அதனால் நான் தெய்வத்தையே பார்த்தேன்னார். இப்பெரு பிறப்பென்றும் இப்பிறப்பென்பொன்றும் இரும்புறை என்பதனும் கற்பனும் பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேனார். அவ மூ சீதையுடைய மூஞ்சியை பார்த்த உடனே எனக்கு ஒன்றும் தெரியல, கற்பு கரசிங்கிறது எப்படி அவ முகத்தில் தாண்டவம் ஆடுதுங்கிறத நான் பார்த்தேன் பார். அப்போ பெண்ணை பார்த்தேன்னு சொல்லலை, நீ சொன்ன அழகெல்லாம் பொருந்தினதுன்னு சொல்லலை, ஒரே வார்த்தையில் சொன்னார். அது பின்னால் அழகாக வரும். அது அந்த இடம் வரும்போது சொல்கிறேன் எப்படி அது வார்த்தைக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் சொல்லலாம். அப்போ அவர் சொல்கிறார், வெப்பெரும் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில், சுற்றி மலையும் கடலும் இருக்கக்கூடிய இடம். அப்போ ஏர் கண்டிஷன் எப்படி இருக்கும் அந்த இடம்? அது இவன் தேவர்களெல்லாம் கொண்டு வந்து பணிவிட பண்ண வச்சிருக்கான். வாயு பகவான் வந்து வீட்டுக்கு வீடு விசிறி வீசுறார், அக்னி பகவான் அடுப்பு மூட்டி கொடுக்குறார், பிரம்மா வந்து எல்லாருக்கும் ஜோசியம் குறித்து கொடுக்குறார், எல்லாருக்கும் அங்கங்கே ரூம் கட்டி கொடுத்து நீங்கள் இந்த வேலை பாருங்கன்னா அவ்வளோ தேவர்களையும் அடக்கி ஆண்டுன்னு இருக்கான். அப்போ எப்படி இருக்கும் அந்த ராஜ்யம்? மயன் வந்து பில்டிங் கட்டி கொடுத்துருக்கான். மயன்கிறவன் தான் ஆர்கிடெக்ட்டு. அவனை கூப்பிட்டு அரண்மனை கட்ட சொல்லியிருக்கான். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அரண்மனை. அப்போ அவ்வளவு அழகாக கம்பன் வர்ணிச்சு அந்த இடத்த. இவர் போய் இங்கே சீதை வந்து இங்கே அழுதுன்னு இருக்கா, நீங்கள் எவ்வளவு கொண்டாட்டமாக ஏர் கண்டிஷனாக வேணும்னு அவ்வளோ மரங்களையும் பிடுங்கி எரிஞ்சு எல்லாம் பண்ணார். இப்போ ரொம்ப சந்தோஷமாக ஆஞ்சநேயருக்கு இப்போ ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சாதாரண குரங்குனுடைய சுபாவம் என்ன, கட் ஆக்கி பார்க்கறது இல்லை, குரங்கு எதா இருந்தாலும் பிச்சிடும். அப்போ அதனுடைய சுபாவமும் வேறு, இப்போ கோபம் வேறு. கோபத்தோடு அந்த குரங்கு எழுதுனா எப்படி இருக்கும்? ஏற்கனவே சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரங்கு கல்லும் குடிச்சு முள்ளும் குத்தி அப்படிம்பா. குரங்குக்கு முள்ளு குத்தி எடுத்துனா அதால் எடுக்க முடியாது. அது என்ன பண்ணும், சுற்றி சுற்றி அப்படி இப்படின்னு கண்ணாப்பின்னான்னு சுத்துமா, எப்படி எடுக்கிறதுன்னு. அது பொறுமை கிடையாது குரங்குக்கு. பத்தா குறைக்கு அது கல் குடிச்சிருந்தனா எப்படி இருக்கும்? ஏற்கனவே அங்கேயும் இங்கேயும் ஓடும், கல்லும் குடிச்சு முள்ளும் குத்தி இப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்போ அது மாதிரி இப்போ இவருக்கு ஆஞ்சநேயருக்கு வந்து ஏற்கனவே மரங்களை பிக்கிறது, பூவை பிக்கிறது ரொம்ப சந்தோஷமான சமாச்சாரம். இப்போ கோபத்தில் பிச்சா எப்படி இருக்கும்? எல்லாம் பண்ணாராம். அறுவரை முழையின் முட்டும் அவனையின் இடிப்பும் ஆழி வெறுவரு முழங்கும் ஈசன் வில்லினும் ஒளியும் என்னா குறுமணி மகுடத்தோட முடித்த குரங்கும் வண்ணம் இருபது செவியிலும் குழைத்தன விழுந்த ஓசை. இப்போ போட்ட சத்தம், அந்த பிச்சை சத்தம்லாம் என்னென்னா ராவணனுடைய இருபது காதலையும் கேட்டுதான். பத்து முகம் இல்லையா தசமுகன், இருபது காதலையும் கேட்டுதான். எப்படி கேட்டதுன்னா ஆகாயத்தை பொழந்த மாதிரி சவுண்டான். சாதாரண ஆகாயத்தை பொழந்தது தான் இடி வருது. இடி வரும்போது மேகமூட்டத்தை கலைச்சிட்டு தான் இடி வருது. அப்போ மின்னல் இடியெல்லாம் என்ன ஆகுனா மேக கூட்டத்தை வந்து கலைச்சிட்டு தான் அது வெளிப்படும். அதனால தான் அந்த சவுண்டு வருது.
அப்போ அப்படிப்பட்ட சத்தத்தை ராவணனுக்கு கேட்டுதான். உடனே எல்லாரும் போய் தே எல்லாரும் முறையிடுகிறார்கள். தே அசுரர்கள் அடிபட்டவன்லாம் காய ரத்த காயத்தோடு தப்பிச்சவன்லாம் ராவணன்ட்டு போய் சொல்கிறான், ஒரு குரங்கு சின்னதாக தான் இருக்கும், ஒன்றும் பெரிய குரங்கு இல்லை, உங்களோட ஒரு சின்ன குரங்கு இப்போ வந்து இவ்வளோ அட்டகாசம் பண்ணது, நாங்கள்லாம் ராட்சசர்கள்லாம் எத்தனையோ பேரோட பாதி பேர் செத்து போயிட்டாங்க, நாங்கள் உயிருக்கு பிழைச்சி ஓடி வந்தவங்க, அரசே இப்படி ஆயிடுத்து அப்படின்னு சொல் ராவணன்ட்ட முறையிடுறார். ராவணனுக்கு கோபம் வருது. புள்ளிய முறுவல் தோன்ற பொறுமையும் பெரு பொறுமையும் சிறிது பொங்க எல்லையின் ஆற்றல் மாக்கள் எண்ணிறத்தாரை ஏவி ஒல்லையின் அகலா வண்ணம் வானையும் வழியை மாற்றி கொள்ளலீர் குரங்கை கொய்தில் பற்றுதீர் கொன்றீர் என்றான். இப்போ ராவணனுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏ நீங்கள் சொல்கிறத என்னால் நம்ப முடியலையே, தேவர்களெல்லாம் என்னை கண்டு அஞ்சி அவர்களெல்லாம் சிறப்படுத்தி வச்சிருக்கேன், இருக்கிறதுலே ஒரு சாதாரண குரங்கு அது வந்து உள்ள இவ்வளவு தூரம் தாண்டி கடலை தாண்டி வர்றதுங்கிறதே ஆச்சரியம். அந்த குரங்கு சின்ன குரங்குங்கிற, ஏன்னா அப்போ வந்து தாயார் ஒரு வார்த்தை கேட்டா, கேட்காதவங்களுக்காக திரும்ப சொல்கிறேன், என்ன நீ இவ்வளோ சின்ன குரங்கா இருக்க, எப்படி நீ கடலை தாண்டி வந்த, எப்படி இத்தனை ராட்சசர்களை சமாளித்து நீ எப்படி வந்த, என்னுடைய ஐயன் ராமனால் வர முடியல, நீ எப்படி வந்தேனார். அப்போ சொன்னார், எனக்கு இன்னொரு முகம் உண்டுனார். பாட்சால ரஜினி சொல்லுவான்ல, எனக்கு இன்னொரு பேர் உண்டுன்னு, எனக்கு இன்னொரு உருவம் உண்டு, அதை காட்டினா நீங்கள் என்னை நம்ப மாட்டேன், ராட்சசன் நினைப்பேன் தான் என்னுடைய சாதாரண உருவத்தில் வந்தேன், இப்போ காட்டுறேன்னு ஆகாயத்துக்கும் அதுக்குமா விஸ்வரூபம் எடுத்து காட்டுறார். ராமாயணத்தில் ஆஞ்சநேயர் ஒருத்தருக்கு தான் விஸ்வரூபம், பெருமாளுக்கு கிடையாது. பெருமாளே அவதாரம். உண்மையிலே விஸ்வரூபத்துக்கு அடையாளம் யாரு? பெருமாள் தான். பெருமாளுக்கு விஸ்வரூபம் கிடையாது ராமாயணத்தில். ஆஞ்சநேயருக்கு விஸ்வரூபம் உண்டு. அதுவும் தாயார்கிட்ட காட்டுறார், என்னுடைய ஆற்றல் இவ்வளவு இருக்குது அப்படின்னு ஆகாயத்துக்கும் பூமிக்குமா விஸ்வரூபம் எடுத்து காட்டுறார். அவர் காட்டும் போது அவர்கிட்ட எல்லா வகையான தேவதைகளும் அவர்கிட்ட வந்து ஒட்டின்டுது. அதனால தான் பஞ்சமுக ஆஞ்சநேயர்னு பேர். யார் யார் வந்தா? சிவன் வந்து ஒட்டின்றார், நரசிம்மர் வந்தார், ஹயக்ரீவர் வந்தார், வராகர் வந்தார். எல்லா பெருமாளும் அஞ்சு முகத்தோட இவர் காட்சி தரார். தாயார் பார்த்தா, இவ்வளவு பிரம்மாண்டமா நீ காட்டாத, அடக்கிக்கோ, என் கண்ணே பட்டணும் போல இருக்குன்னு உடனே மறுபடியும் தன்னுடைய உருவத்தை சுருக்கி சின்னதாக வந்தார். இதுதான் ஒரு கஷ்டம். என்னன்னு கேட்டால், பலம் உள்ளவன் பலத்தை வந்து அடக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கோ பெரிய பலசாலி டக்குன்னு கோபம் வந்துடும். சரி டக்கார்னு அடிச்சிடுவான், டக்கார்னு தன்னுடைய பலத்தை காட்டுவான். ரெண்டு விஷயம் ரொம்ப கஷ்டம். என்னன்னு கேட்டால், அறிவு உள்ளவன் அறிவு அடக்கிறது கஷ்டம். ஒரு கெட்டிக்காரன் வந்து டக்குன்னு பதில் சொல்லிடுவான், முக்கு மட் முக்கு மாதிரி நடிக்க முடியாது அவனால். ஏன்னா அந்த எந்த இடத்துல அவனால் இது பண்ண முடியும். இது வந்து குரு பரம்பரையில் வரும். குரு பரம்பரை அடுத்தாப்புல சொல்கிறேன், நல்லா இருக்கும் அது கேட்குறதுக்கு. குரு பரம்பரையில் வரும். ஓ ஒரு ஒரு ஆச்சாரியார் வந்து அவருடைய பொண்ணு வந்து பிறந்த வீட்டுக்கு வருவா, மாமியார் வீட்டிலேருந்து கோவிச்சு அனுப்பிடுவா. அந்த காலத்துலேயே இருந்திருக்கு. மாமியார் வந்து இவ வந்து போ தண்ணி எடுக்க போவா, தண்ணி பெரிய நம்பிகள் இதில் தண்ணி எடுக்க போவா. தண்ணி எடுக்க போன இடத்துல இவ தண்ணி எடுக்க போகிறோம், ரொம்ப தூரம் தண்ணி எடுக்க போகிறதா இருக்குது. அந்த மாட்டு பொண்ணு, இந்த ஆச்சாரியர் பொண்ணு புலம்பியிருக்கா, தனியாக போக வேண்டியதாக இருக்குது, தண்ணி எடுக்க அவ்வளோ தூரம் போகணும், நீ என்ன பெரிய பணக்காரியா அப்படின்னு உங்கள் அப்பா உங்கள் அப்பாட்ட சொல்லி ஒரு வேலைக்காரியை வர சொல்லு அப்படின்னு. இவ வந்து இந்த பொண்ணு வந்து தன்னுடைய அப்பாட்ட இப்படி சொல்கிறா என் மாமியார் அப்படின்னு. உடனே இவர் என்ன பண்ணாருன்னு கேட்டால், அவ்வளோதானே வேலைக்காரன் தானே வேணும்னு சொல்லி இவர்கிட்ட இவர்கிட்ட சிஷ்யனாக இருக்கிற ரெண்டு பேர் வேத வித்வான்கள், பெரிய வித் வேத வித்துக்கள், முதலியாண்டான்னு பேர். இந்த முதலியாண்டானை போய் நீ போய் அவாத்தில் வேலையை பார்ப்பான்னு பேர். சரி ரொம்ப சந்தோஷம்னு ஆச்சாரியன் சொல்லிட்டான்னு சந்தோஷமாக போய், யார் பெரிய பாண்டித்யம் உள்ளவர் வேலைக்காரனாக இருக்கார். யார் வீட்டில்? ஒரு சாதாரண வீட்டில் வேலைக்காரனாக இருக்கும். அவத்தில் திவசம் வருது. திவசம் வந்தால் நம்ம திருவத்தியானத்தில் இந்த பிராமணெல்லாம் பிராமணார்த்தத்துக்கு வந்தவா ரெண்டு மூணு பேர் சும்மா அந்த காலத்தில் இதைத்தானே பேசுவா, வேற என்ன வேதங்களை பற்றி பேசும்போது தப்பு தவறுமா விளக்கம் சொல்லிட்டு இருக்கான். அப்போ இவர் வந்து மடப்புலி கைங்கரியம் பார்த்துட்டு கூடமான உதவி பண்ணிட்டு இருக்காரு முதலியாண்டா. இவர் வந்து அந்த வேதத்தை பூரா இது நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பு அப்படி இப்படின்னு இவர் ஆச்சாரியன்ட்டு கேட்டதை வச்சு ஓ எல்லாரும் கேள்வி பண்ணுறாங்க, உனக்கு என்ன போய் தெரியும், நீ சமயக்காரன் வேலைக்காரன், உனக்கு என்ன தெரியும் வேதத்தை பற்றிலாம் உனக்கு தெரியுமான்னு கேள்வியாக சொல்கிறேன். அப்போ அந்த புரோகிதம் பண்ண வந்த வாதியார், ஐயோ இவ்வளோ அருமையான விஷயங்கள்லாம் சொல்கிறார், நீங்கள் சாதாரண உனக்கு யாரும் நீங்கள் யாருன்னு கேட்டோன்னு நான் வேறு யாரும் இல்லை முதலியாண்டான்னு அத்தனை பேரும் காலில் விழுகிறான். ஐயோ நாங்கள் தெரியாமல் அபச்சாரம். அந்த மாமியார்காரி கூப்பிட்டு அத்தா அவ அப்பா கூப்பிட்டு என்னாச்சுன்னு உடனே இப்படி சொன்னோம். அம்மா சொன்னாலும் உடனே அம்மா நான் ஒரு வேலைக்காரன் வேணும் சாதாரணமாக சொன்னதுக்கு இவ்வளோ பெரிய வேலைக்காரனை கொண்டு வந்து விட்ருக்கியே, தெரியாதனமாக பண்ணிட்டோன்னு காலில் விழுந்து கொண்டு போய் விட்டு தெரியாமல் என் பொண்டாட்டி தெரியாமல் சொல்லிட்டா நீங்கள் மன்னிச்சுக்கோன்னு கொண்டு போய் விட்டாலாம். எதுக்காக சொல்கிறேன்னா ஆச்சாரியனுக்கு வார்த்தைக்கு அப்படி கட்டுப்பட்டார். அப்போ இப்போ ஆஞ்சநேயரை சொல்கிறான்னா, நீ இவ்வளோ பெரிய உருவத்தோடு இருந்தேன்னா என்னாலேயே பார்க்க முடியல தலையை நிமிந்து, அதனால் நீ உன்னுடைய சொரூபத்தை குறைச்சிக்கோன உடனே குறைச்சிட்டாரான். உனக்கு காட்ட வேண்டிய சந்தர்ப்பம் வரும், அப்போ நீ காட்டிக்கோ அப்படின்னு. ஆனால் இவருக்கு அடக்க முடியலை, எப்படியாவது ராவணனை சந்திக்கணும். ராமனுடைய எல்லாரும் அவன் என்ன நினைக்கிறா, ராவணன் ஒரு குரங்கு படையை வச்சுட்டு இவன் வந்து நம்மளை ஜெயிக்க போறானான்னு நினைக்கிறா. அப்போ குரங்கு ஆற்றலை காட்டணுங்கிறக்காக இவர் துவம்சம் பண்றார்.